அனைவருக்கும் வணக்கம். சித்த மருத்துவத்தில் மிக முக்கியமான மருத்துவம் என்ன அப்படின்னா இந்த திரிபலான்னு சொல்லக்கூடியது. எப்படி ஒரு மளிகை கடை அப்படின்னா அங்கே வந்து உப்பு சர்க்கரை இல்லாமல் கடை வைக்க மாட்டாங்க. அதே போல் திரிபலா இல்லாமல் ஒரு சித்த மருத்துவ கடையே இருக்காது. அப்படிப்பட்ட அந்த திரிபலாவில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த திரிபலா. எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது. இன்னைக்கு நல்லா வளர்ந்துருக்குது முன்பை காட்டிலும். ஏற்கனவே இருந்தது, அழிக்கப்பட்டது, திட்டமிட்டு அழிக்கப்பட்டது, மீண்டும் அது புத்துணர்வு பெற்று வளர்ந்துக்கிட்டு வருது. இந்த திரிபலாக்குள்ளே பார்த்தீங்கன்னா கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இருக்கும். அந்த மூன்று சேர்த்தது தான் இந்த திரிபலான்னு சொல்லக்கூடியது. இந்த திரிபலாவை இரவு உணவுக்கு உணவுக்கு பின்பு ஒரு நாலு மாத்திரையோ மூணு மாத்திரையோ சூரணமாக இருக்குது. அதை இப்போது என்ன நோகாமல் நோம்பி விடன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு தண்ணி ஊற்றிக்கிறது. நம்ம ஆங்கில மருந்து போட்டு போட்டு தண்ணி ஊற்றி பழகுனதுனால இதையும் அந்த வ வடிவத்தில் கொண்டு வந்திருக்காங்க. சொற்பமான விலை தான் இதெல்லாம். பார்த்தீங்க அப்படின்னா அல்சரை குணப்படுத்தும், மலச்சிக்கலை தீர்க்கும், டென்ஷன் இருக்காது, படபடப்பு இருக்காது, முடி உதிராது, பொடுகு வராது, பாத எரிச்சல் இருக்காது, சிறுநீரகத்தில் தொந்தரவு வராது, நுரையீரல் நன்றாக இயங்கும். அப்படி இன்னொன்று காயகல்பமாகவும் இருக்குது. உடம்புக்குள்ள அந்த கற்பம் அப்படின்னா நல்ல சக்தியானது, உறுதியானதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த உறுதியானது நெல்லிக்காய் வந்து இருக்கிறதுலையே கனிகள்லேயே மிகச்சிறந்தது. அந்த பாரி வள்ளலுக்கு ஔவையார் நெல்லிக்கனி கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நெல்லிக்காயும் உள்ள சேர்த்துறாங்க. எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது. அதனால பெரிய செலவு இல்லாமல் உடல் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீடுகள்லையும் இந்த திரிபலா வந்து அவசியமாக இருக்க வேண்டியது இருக்குது. எல்லோரும் வாங்கி பயனடைந்து உடல் தொந்தரவிலிருந்தும் உள்ள தொந்தரவிலிருந்தும் மருத்துவ செலவிலிருந்தும் விடுபட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வளர்க திரிபலா.